சரி வீட்டில் ரொம்ப வெயில் அடிக்குதே அப்படின்னு சொல்லி நம்மளும் சுற்றிக்கிட்டே இருக்கோமா, அதனால சரி ஓகே வெயிலை தணிக்கிறதுக்காக வேற எங்கேயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றின ஒரு இடம் தான் ஓடப்பள்ளி, ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, டூரிஸ்ட் பிளேஸ்லாம் வர ஒரு லோ பட்ஜெட்டில் போகணும் அப்படின்னு நினச்சா ஒரு செம்மையான பிளேஸ் தாங்க, ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துக்கு போயிட்டு சரி ஒரு இடத்துல சாப்பிட்டு பார்க்கலாம், சாப்பிட்டு அப்படியே சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ அப்படியே வண்டி எடுத்துட்டு நேராக போனோம். ஸோ ஓகே போகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆறு இருந்தது. ஆற்று அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே போனோம். ஸோ வியூவும் நல்லா தான் இருந்தது. அடிக்கிற வெயிலில் என்ன ஹீட்டு தான் கொஞ்சம் ஓவராக இருந்ததே தவிர, ஸோ ஆறுலாம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் இருந்தது ஓகே ஓரளவுக்கு ஓகே. ஸோ ஒரு குளியல போட்டால் நல்லா தான் இருக்கும். ஸோ ஓகே அடிக்கிற வெயிலில் எங்கடா போய் ஆற்றுல இறங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் ஆற்றோட வியூவை பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம். எல்லாரும் பாலத்து மேல இருந்து ஆத்தோரத்தில் நின்று அப்படியே வியூவை ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஒரு சிலர், ஓகேங்களா. ஸோ நம்மளும் போயிட்டு அப்படியே வண்டி கிண்டியெல்லாம் நிறுத்திட்டு சரி ஆத்தா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ தண்ணியெல்லாம் போயிட்டு தான் இருந்தது. ஸோ வண்டியும் போயிட்டு தான் இருந்து. ஸோ ஓகே தண்ணி போகிற அழகா பார்த்து அப்படியே கொஞ்ச நேரம் ரசிச்சுக்கிட்டு சரி ஓகே அடிக்கிற வெயில்ல இங்கே நின்னா ஆள் கருவாடு மாதிரி போயிருவோமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சரி ஓகே அப்படின்னு சொல்லி வண்டியையும் எடுத்தாச்சு. வாங்க சரி ஓகே அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அடிக்கிற வெயில் அந்த பாலத்தில் நின்னா சுட்ட கருவாடு மாதிரி நம்ம ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே வர்ற நேரத்தில் டப்புன்னு ஒரு கடையில் பார்த்தா மீன் இது போயிட்டு இருந்தாங்க. சரி மீன் தான், சரி சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டுக்கு தோணுச்சு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு இறங்கி அப்படியே போகணும். சரி ஓகே அப்படியே ஹேர் ஸ்டைல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே உள்ளே போகலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு வெயிட் பண்ணோம். ஸோ அதுக்கு முன்னாடியே கஸ்டமர்லாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போயாச்சு. ஸோ ஓகே இந்த இடத்துல உட்காந்தாலாம் ஸ்பாட் கரெக்டாக இருக்குது, அப்படியே உட்காந்து சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நம்ம ஃப்ரெண்டும் உட்காந்தாச்சு. ஆளுக்கு ஒரு இலையை போட்டாச்சு. இலையை போட்ட கையோட நமக்கு எச்ச வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மீனுன்னு சொன்னாலே எச்ச வரும்ல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை கொண்டு வந்து வைக்க சொல்லியாச்சு. சரி ஓகே அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்லாம் கொண்டு வந்து வச்சாங்க நீட்டாக. சரி ஓகே மூணு பேர்த்துக்கும் வச்சுட்டாங்க. வச்சுட்டு சரி ஓகே போயிட்டு எப்படா குழம்பு எடுத்துகிட்டு வருவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ ஆர்வத்தில் உட்காந்துட்டு இருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டு குழம்பு எடுத்துகிட்டு வந்தாங்க. குழம்பு பீஸும் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ குழம்பு நம்மகிட்டயே கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்களே ஊற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ ஓகே பீஸ் எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீஸும் போட்டாங்க, ஓகேங்களா. சரி ஓகே டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா செம்மையாக சூப்பராக இருக்குது. நீங்களும் வெக்கேஷன் டைம்லாம் இந்த சைட்லாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா மீனுங்கிற விஷயம் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் தான், ஓகேங்களா. ஸோ அதுவும் அப்படியே இந்த ஆற்றெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே இங்கே வந்துட்டு சுற்றிட்டு சாப்பிட்டு அப்படியே பசங்களோட ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு செம்மையான பிளேஸ் தான். அதே மாதிரி டேஸ்ட்டும் சொல்லவா வேணும், அடிச்சு தூக்கிடுச்சு மீன் குழம்பு. நம்ம வீட்டில் எப்படி சாப்பிடுவோம் டேஸ்டியாக, அதே மாதிரி தாங்க மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. ஸோ முள்ளும் அவ்வளோலாம் இல்லை. சரி ஓகே சாப்பிட்டா தான் சாப்பிட்டாச்சு. அப்படியே மீன் ஃப்ரையும் வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வாங்கியாச்சு, ஓகேங்களா. ஸோ சைடிஷுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சட்னி மாதிரி வச்சிருந்தாங்க. ஸோ எல்லாத்தையும் தொட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஓரளவுக்கு வேணுங்கிற அளவுக்கே நல்லா வயிறும் ஃபுல் ஆயிடுச்சு. ஓகே எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்கா அப்படின்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கேட்டோன்னே நல்லா இருக்கு மாப்பிள்ள அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. சரி ஓகே ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு மோர்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி ஓகே அதையும் அடிச்சுட்டு கப் சிப்னு போயிட்டு எவ்வளோ அப்படின்னு கேட்டு அமௌண்ட்டையும் கொடுத்தாச்சுங்க. அமௌண்ட் கொடுத்த கையோட நாங்களும் கிளம்பிட்டோங்க. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.